ஜஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூனை வந்து நீங்கள் சால்ட்டில் வைக்க போகிறீங்க. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் நிகழப்போகிறது. அதை தான் வந்து நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஸ்பூன் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு நல்ல மாறுதலை கொண்டு வர போகிறதுங்கிறது தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் வர பிரச்சனைகளுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் அதில் இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்க முடியும். எதை கண்டும் பயந்து ஓட வேண்டாம். தவறான முடிவுகளை யாரையும் எடுத்துடாதீங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பரிகாரங்கள். இதை பண்ணி நீங்கள் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வந்துடலாம். எதுக்குமே கவலைப்படாதீங்க. எல்லாமே தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். இதை தவிர எங்கிட்டக்க வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்கள், HERBAL PRODUCTS எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி நான் உங்களுக்கு உங்கள் பிரச்சனையை சொன்னீங்கன்னாக்கா நான் அதுக்கேற்ற மாதிரியான SPIRITUAL PRODUCTS, அதாவது பூஜை செய்த சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள் கூட தரேன். அதை வச்சு கூட நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதீங்க, தவறான முடிவுக்கும் போகாதீங்க. என்னுடைய ஒவ்வொரு வீடியோவையும் பாருங்கள். ரொம்ப நல்லா டிப்ஸ் எல்லாம் ஈஸியான டிப்ஸ் போட்டிருப்பேன், பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அதாவது வந்து இந்த யூனிவர்ஸ் வந்து நமக்கு, பிரபஞ்சம் வந்து நமக்கு எல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. ஆனால் நம்ம அதை வந்து பாழ் பண்ணிக்கிறோம். நிறைய பிளாக்கேஜஸ்ஸு, கண் திருஷ்டி, நம்ம பொறாமை, போட்டி, நம்மளுடைய நம்ம வந்து பணத்தை சரியாக ஹேண்டில் பண்ணாமல் இருக்கிறது, இதனால வந்து நமக்கு பண விஷயத்தில் எந்தவித ஃப்ளோவும் இல்லாமல் இருக்குது. அதோடு இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் வந்து எந்தவித மாறுதலுமே இல்லாமல் ஒரே மாதிரி மெக்கானிக்கலாக இருக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு மெக்கானிக்கலாக இருக்கிறத விட நமக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் கிடச்சா நல்லா இருக்குமே, எது ட்ரை பண்ணாலும் நம்ம கைக்கு வர மாட்டேங்கிறதுன்னு சொல்லி நம்ம ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இந்த இந்த ப இதை பண்ணுங்க. நான் இப்போ சொல்லியிருக்கிறத ஒரு ஸ்பூனும் ஒரு உப்பு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய மாறுதலை கொண்டு வந்தா நம்பிக்கையாக பண்ணுங்க. ஏன்னா யூனிவர்ஸோட கனெக்டாக இருக்கிற சில பொருட்களை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி நம்மளை கனெக்ட் பண்ணிக்கணுங்கிறத தான் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பண்ண வேண்டியதெல்லாம் நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. இது நான் வந்து கைட் பண்ணுறேன். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணி உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நீங்கள் அதை செஞ்சு உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துருச்சுன்னா உங்களுக்கு தான் பெனிஃபிட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். யார் வேணாலும் பண்ணலாம், எந்த மதத்தினரும் பண்ணலாம். செஞ்சு பாருங்கள். முதல்ல வந்து ஒரு அமைதியான இடத்துல, அதாவது யூனிவர்ஸ் கிட்டேருந்து நீங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கீங்கும்போது எவ்வளோ ஒரு அமைதியும் உங்கள் மனசும் நம்ம அமைதியாக இருக்கணும். உங்களுடைய எண்ணங்களும் தூய்மையானதாக இருக்கணும். நீங்கள் உட்கார்ந்துருக்கிற இடமும் தூய்மையானதாக இருக்கணும். நல்லா அதுக்கிட்டேருந்து ரிசீவ் பண்ணுறதுக்கு உங்களை தயார் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அமைதியான இடத்துல போய் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உட்காருங்க. அது உங்கள் வீட்டு பால்கனியாக இருக்கலாம், தோட்டமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு ரூமாக இருக்கலாம். எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு இடத்துல வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காருங்க. இந்த இதை செய்யறதுக்கு தேவையானது வந்து ஒரு ஸ்பூன். இது டேபிள் ஸ்பூனாக இருக்கலாம், டீ ஸ்பூனாக இருக்கலாம், எந்த ஸ்பூனாக வேணாலும் இருக்கலாம். இதை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறீங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னாக்க ஒரு சால்ட், இங்கே பாருங்கள், சால்ட் எடுத்துக்கிறீங்க. இவ்வளோ சால்ட்டு தேவையில்லை, பட் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அது டேபிள் சால்ட்டு, எந்த சால்ட்டாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ரெட் கலரில் ஒரு மார்க்கர் பென் எடுத்துக்கிறீங்க. ரெட்டில் வந்து நல்ல வைப்ரேஷன் இருக்கும். நான் எல்லா வீடியோலேயும் அதே தான் சொல்கிறேன். இந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஈஸியாக வந்து உங்களுக்கு யூனிவர்ஸ் கிட்டேருந்து பெறத்துக்கான இதை வந்து நல்லா கொடுக்கும். அதனால் ரெட் கலர் மார்க்கர் பெண்ணை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இந்த மூணு பொருளும் நீங்கள் ரெடியாக வச்சுக்கிறீங்க. ஒரு அமைதியான இடத்துல டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்துக்கிறீங்க. இப்போ அதை வந்து நம்ம இந்த இதை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம எதுக்காக பண்ணணும், எப்போ பண்ணணும், ஏன் பண்ணணும், இதுதான் வந்து நிறையா பேருக்கு கொஸ்டின்னு. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்களுக்கு வந்து எந்த விதமான தடங்களும் இல்லாமல் எல்லா விஷயத்துலேயும் ஒரு சக்ஸஸும், பண விஷயத்துலையா இருக்கட்டும், உங்கள் வேலை விஷயத்துலையா இருக்கட்டும், எல்லா விஷயத்துலேயுமே உங்களுக்கு ஒரு நல்ல வந்து சேஞ்சஸ் கிடைக்கும். இதை நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய மா மாறுதல்களை வந்து நீங்களே பார்க்கலாம். இது ரொம்ப வந்து ஒரு ஈஸி, ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து இதை ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கே பண்ணிவிடுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஸ்பூனில் உங்களுடைய முழு பெயரை எழுதுறீங்க. நேம் வந்து பெருசாக இருந்ததுனாக்கா ரெண்டாக மடித்து அப்படியே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் நேமை எழுதிக்கிறீங்க. ஓகேங்களா? இந்த ஸ்பூனில் ரெட்டு கலர் மார்க்கர் பென்னில் ஃபஸ்ட்டு உங்கள் பெயரை எழுதிக்கிறீங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே வந்து உங்களுடைய date, month, year, date of birth ஃபுல்லாக எழுதணும். இப்போ நீங்கள் வந்து பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்திருக்கீங்கன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு எழுதணும். ஓகேங்களா? அதுக்கு அப்புறமா நீங்கள் கீழே வந்து டாலர் சிம்பிள் போடுறீங்க. டாலர் சிம்பிள் தெரியும் இல்லையா உங்களுக்கு? இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே மேலே வேணாலும் நான் கொடுக்குறேன். டாலர் சிம்பிள் ஒரு நாலோ அஞ்சோ நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் இந்த ஸ்பூனில் எழுத வேண்டியது. இப்போ இதில் வந்து நான் என்னுடைய பேரை எழுதியாச்சு, என்னுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதியாச்சு, அதுக்கப்புறம் மணி சிம்பிள் போட்டாச்சு. ஓகேங்களா? இதெல்லாம் ரெடியான உடனே நம்ம வந்து இப்போது இந்த சால்ட்டில் வந்து இதை என்ன பண்ண போகிறோங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த ஸ்பூனால் சால்ட் வந்து எடுத்துக்கிறீங்க. இதை பாருங்கள், சால்ட் நீங்கள் எழுதியிருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த ஸ்பூனால் சால்ட் எடுத்துட்டு ஒரு கண்ணாடி கிளாஸில் வந்து இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. எப்போவுமே வந்து ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி, கண்ணாடி கிளாஸில் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த க இதை வந்து இப்போ ஸ்பூனில் இருக்கிற சால்ட்டை வந்து இதில் போட்டு கரைச்சிட்டு ஸ்பூனையும் அதுக்குள்ளே வச்சிடுறீங்க. பார்த்தீங்களா? ஒரு கண்ணாடி கிளாஸில் தண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் எழுதி வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்பூனில் வந்து சால்ட் எடுத்து இந்த கண்ணாடி கிளாஸில் போட்டுட்டு இந்த ஸ்பூனையும் இதுக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான என்ன விஷயமோ அதை வந்து நீங்கள் ப்ரேயர் பண்ணுறீங்க. எனக்கு ஒரு நல்ல ஜாப் கிடைக்கணும், எனக்கு திருமண தடை நீங்கணும், எனக்கு வந்து இவ்வளோ பணம் வேணும், ஒரு மாதத்துக்கு எனக்கு வியாபாரத்தில் இவ்வளோ டேர்ன் ஓவர் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இது எல்லாமே பண்ணுறது வந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து பண்ணுறீங்க. ஸோ இந்த இது வந்து பண்ணியாச்சு நம்ம. இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும், அதுதான். இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அப்படியே வந்து ஒரு நைட்டு வந்து அப்படியே வச்சுடுங்க. எங்கே வேணாலும் வைங்க வீட்டில். ஒரு நைட் அப்படியே வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து நீங்கள் குளிக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த தண்ணியில் வந்து இதை கலந்துட்டு குளிங்க. இல்லைன்னா ஜஸ்ட் வந்து இந்த தண்ணியை எடுத்து உங்கள் மேலே அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது தண்ணியில் கலந்து குளிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஸ்பூனை எடுத்து நீங்கள் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இதை தண்ணியில் கலந்து குளிங்க. உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு பெரிய மாறுதல்கள், நீங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத மாறுதல்கள் எல்லாம் நல்ல மாறுதல்கள் கிடைக்கும். உங்களுக்கு வந்து வழியே தெரியாமல் த திகச்சுன்றவங்களுக்கெல்லாம் வழி தெரிய ஆரம்பிக்கும். சில பேருக்கு நிறைய பிஸ்னஸில் லாஸ் ஆகிருக்கும். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் கை வச்சாலும் சரியாக வராது. அவங்களுக்கு வந்து ஒரு பிரகாசமான வழியை வந்து இது காமிக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நான் செஞ்சிட்ருக்கேன், நீங்கள் செய்யுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பொருட்கள் தேவையாக இருந்ததுனாக்கா எனக்கு பெயர், ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைன்னு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனைக்கானாலும் தீர்க்கக்கூடிய பொருட்களை நான் கொடுக்குறேன். அதை வச்சு நீங்கள் உங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். யாராக இருந்தாலுமே அவங்க வந்து என்னுடைய டிப்ஸ் பார்த்து பண்ணினாலே பாதி பிரச்சனைகள் தீர்ந்து போகும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.